هداكم ولعلكم تشكرون. وإذا سألك عبادي أني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم، هن لباس لكم وأنتم لباس لهن.
பாய் என்ன பாய் என்ன பாய் பாய் என்ன பாய்
علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم، فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر، ثم أتموا الصيام إلى الليل ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد، تلك حدود الله فلا تقربوها، كذلك يبين الله للناس لعلهم يتقون.
பாய் போங்க பாய், வெளியே போங்க பாய், போங்க ஜி. பாய் உட்காருங்க பாய். பாய் என்ன பாய் இப்படி பண்றீங்க? என்ன பாய் உட்காருங்க உட்காரு.
صدق الله العظيم.
அல்ஹம்துலில்லாஹ், நோன்பு திறக்கக்கூடிய இந்த நேரம் அல்லாஹ்விடத்திலே துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம்.
என்னங்க உட்காருங்க.
இன்னும் மிகச்சரியாக பத்து நிமிடங்கள் இருக்கிறது.
என்ன பாய் கரெக்டா நடந்துங்க பாய்.
இந்த பத்து நிமிடத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துவா கேட்டு அவனுடைய பாவ மன்னிப்பை பெறுவதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். இப்பொழுது துவா கேட்கப்படும். ஐந்து நிமிடத்திற்கு பிறகு நோன்பினுடைய ஒழுக்கங்கள் சொல்லப்பட்டு இன்ஷா அல்லாஹ் நோன்பிற்கான வேண்டியுள்ள துவா ஓதப்படும். அதற்கு பிறகு தளபதி அவர்களோடு நாமும் நோன்பு திறக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ்.
உசை உசை உசை.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم.
Check check. ஆமீன்
والحمد لله رب العالمين.
ஆமீன்
نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم.
ஆமீன் ஆமீன்.
لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مريضا إلا شفيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين، يا أكرم الأكرمين، يا دافع البلاء، يا ذا الجلال والإكرام.
என்ன பாய் எதையும் கேட்காது. ஆமீன் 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 ஆமீன்
பேரன்பும் பெரும் கருணையும் உடையவனே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன் ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த நோன்பு திறக்கின்ற புனிதமான வேளையிலே நீ துஆக்களை அங்கீகரிக்கின்றாய் ரஹ்மானே.
பேஷக் பேஷக்.
எங்களுடைய சிறிய பாவங்கள், பெரிய பாவங்கள், மறைமுகமாக செய்த பாவங்கள், பகிரங்கமாக செய்த பாவங்கள், கூட்டாக செய்த பாவங்கள், தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக.
ஆமீன். பேஷக் பேஷக். ஆமீன்
இந்த பேரண்டத்தை இயக்கி காப்பவனே யா அல்லாஹ், உன்னிடத்திலேயே நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம்.
ஆமீன்
எங்களுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன்
காலம் முழுவதும் பசித்திருந்து, தனித்திருந்து, விழித்திருந்து உன்னை தொழுது வணங்கிய வணக்கங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன்
யா அல்லாஹ், இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் உன்னுடைய அருளால் நீ நிரப்பி அருள் புரிவாயாக.
ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், எதற்காக வேண்டி இந்த இஃப்தாரினுடைய நிகழ்வு நடைபெறுகின்றதோ அத்தனை நோக்கங்களையும் நீ நிறைவேற்றி அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர் உற்றார் சுற்றத்தார் செய்த அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்பிற்காக வேண்டி நாங்கள் என்னென்ன அமல்களை செய்திருக்கின்றோமோ அனைத்தையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. இதற்காக வேண்டி பாடுபட்டவர்களுடைய கூலியை நீ ஒப்புக்கொள்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இதோடு எங்களுடைய தளபதி அவர்கள் எங்களோடு நோன்பு திறக்கின்றார்கள். ரஹ்மானே, ரப்பே நாயனே, அந்த நாட்டங்கள் எல்லாம் நீ நிறைவேறுவதற்கு கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த நோன்பை உன் அளவிலே நீ அங்கீகரித்து அருள் புரிவாயாக. எல்லா விதமான நலவுகளையும் எல்லா பரக்கத்துகளையும் எல்லா விதமான உன்னுடைய ரஹ்மத்தையும் அருளையும் எங்கள் மீது நீ இறக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மண்ணறையினுடைய கஷ்டங்களிலிருந்து எமக்கு நிம்மதி தருவாயாக. யா அல்லாஹ், எல்லோரும் ஒரு நாள் இந்த உலகிலிருந்து நாங்கள் செல்ல வேண்டியது இருக்கின்றது. நாளை உன் அளவிலே நாங்கள் வந்து சேர வேண்டும் ரஹ்மானே. அந்த நேரத்திலே எங்களுடைய குற்றங்களை எல்லாம் மறைத்து விடுவாயாக. எங்களுடைய குற்றங்களை மன்னித்து விடுவாயாக. எல்லோருக்கும் சொர்க்கத்தை வழங்கி அருள் புரிவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் தெளிவான ரஹ்மத்தான சிறந்த நல் வாழ்க்கையை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு அலா கைரி ஹல்கிஹி முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மைக் ஆன் பண்ணுங்க. செக். எல்லாரும் அப்படியே உட்காருங்க தயவு செஞ்சு. வெறும் இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்கு. அப்படியே உட்காருங்க தயவு செஞ்சு ப்ளீஸ். நம்ம மேல கண்ணியப்பட்டு தான் அண்ணன் நம்மளுக்காக இது பண்றார்.
அல்ஹம்துலில்லாஹ்,
அதனால நம்ம கண்ணியத்தை நம்ம காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கு. தயவு செஞ்சு உட்காருங்க. நோன்பு துறக்கிற நியத்தை ஹஸ்ரத் சொல்லுவாங்க. பாய் இங்க கொஞ்சம் கவனிங்க. நோன்பு துறக்கிற நியத்தை பாய் ஹஸ்ரத் சொல்லுவாங்க, அதை திருப்பி சொல்லுங்க. அதோட அதாபுகளை கேட்டுக்குங்க. சரியான முறையில் கண்ணியாமலாம் நோன்பை துறங்க. முதல் ஹஸ்ரத் ஆரம்பிக்கலாம்.
அல்ஹம்துலில்லாஹ். நோன்பினுடைய திறப்பு நிகழ்விற்கு இன்னும் இரண்டு நிமிடங்கள் இருக்கிறது.
இருக்கு.
தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அண்ணன் அவர்களும் நம்மோடு நோன்பு வைத்திருக்கின்றார்கள்.
செக் செக் செக்.
இந்த நோன்பை அவர்கள் வைத்திருக்கின்ற நோன்பை நம்மோடு சேர்ந்து இப்பொழுது நோன்பு திறக்கின்றார்கள்.
எந்திரிக்காதீங்க, எந்திரிக்க வேண்டாம்
நீங்க கொஞ்சம் அமைதி அப்படியே அந்தந்த இடத்துல உட்காருங்க. நீங்க எவ்வளவு அமைதி காப்பீர்களோ அந்த அளவிற்கு அவர்களுடைய கையாலேயே உங்க நீங்கள் பரிசுகளை பெற்றுக்கொண்டு செல்லலாம். அதனால நீங்க அமைதியாகவே அமர்ந்திருங்கள், அமைதியாக அமர்ந்திருங்க இன்ஷா அல்லாஹ்.
பாய், அமைதியா உட்காருங்க.
டேக் எல்லாம் போடாதீங்க, தலைவர் உள்ள வரணும்னே.
துவாக்கள் துவா சொல்லலாமா? துவா சொல்லலாமா? எல்லாரும் என்னோட சேர்ந்து துவா சொல்லுங்க.
துவா சொல்லுங்க.
நான் துவா சொல்லி முடிச்சதுக்கு பிறகுதான் நீங்க நோன்பு திறக்கணும். நான் சொல்லுவேன் பிஸ்மில்லான்னு சொன்னதுக்கு பிறகுதான் நீங்க நோன்பு திறக்கணும். முதல்ல துவா சொல்லுங்க.
தண்ணி ஒண்ணு இருக்கு இருக்கு. ஹஸ்ரத் சொல்லக்கூடிய துவாவை திருப்பி சொல்லுங்க. போயிருக்கு போயிருக்கு போயிருக்கு, முடியலண்ணே.
ஆமா,
இவங்க உள்ள உட்காரவங்க யாரு?
சொல்லக்கூடிய துவாவை சொல்லுங்க. அல்லாஹு லா இலாஹா இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் அல் காயிமு அலா குல்லி நஃப்ஸின் பிமா கஸபத்.
அல்லாஹு லா இலாஹா இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் அல் காயிமு அலா குல்லி நஃப்ஸின் பிமா கஸபத். உட்காருங்க.
லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி.
லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வ சல்லிம் அலைஹி.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வ வசல்லிம் அலைஹி.
அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி.
அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வஅலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி.
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றோம், உன்னுடைய அருளாலேயே நோன்பை திறக்கின்றோம், எங்களுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக.
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றோம், உன்னுடைய அருளாலேயே நோன்பை திறக்கின்றோம். எங்களுடைய தயவு செஞ்சு தயவு செஞ்சு
ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر இன்ஷா அல்லாஹ்.
இது தெரிய மாட்டேங்க ஸ்ட்ரெயிட் சபத். கொஞ்சம் இப்படி வாங்க,
நரம்புகள் நனைந்து விட்டன, தாகம் தீர்ந்து விட்டது.
இப்படி வாங்க, தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, நீங்க தள்ளுங்க தள்ளுங்க பிரதர்.
அல்லாஹ் நாடினால் நம்முடைய நன்மையும் அவனிடத்தில் கிடைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
நோன்பு திறக்கலாம்.
உக்காருப்பா, உக்காரு.
ஓ சாரி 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 சாரி.
ஏப்பா ஏப்பா
என் மைக் என் மைக் ஆஃப் பண்ண சொல்லு, என் மைக் ஆஃப் பண்ண சொல்லு.
உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க சாப்பிட்டு முடித்த அந்த துகள்களை கீழே போட்டு விட வேண்டாம். விரித்திருக்கக்கூடிய அந்த விரிப்பிலேயே வச்சிருங்க. நீங்க சாப்பிட்டு முடிச்ச உடனேயே அந்த இடம் முழுவதுமாக சுத்தம் செய்யப்படும். தொழுகைக்காக வேண்டி அடுத்து சஃபில் நிற்க வேண்டும். அதற்கு பிறகு தொழுகை நடைபெறும். அதனால இதற்காக வேண்டி கொஞ்சம் நேரம் விடப்படும். நீங்க நிம்மதியாக கஞ்சி குடிச்சு முடிச்சு அதற்கு பிறகு எழுந்து அதை சுத்தம் செய்பவர்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அங்கங்க மார்க் பண்ணியிருக்கும் நடுவுல ஒயிட் கலர் டேப்பு, அதுதான் சஃபோடைய டைப். அதனால உங்க இடத்துல அந்த மார்க்கை பார்த்து உங்க சஃப் அமைச்சிக்கிங்க. தயவு செஞ்சு யாரும் எந்திரிக்க வேண்டாம். அவங்கவுங்க அவங்க இடத்துல அப்படியே உட்காருங்க. நிதானமா கஞ்சி குடிங்க. நம்மளுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் நேரம் இருக்கு. அதனால அவசரப்பட வேண்டாம். காலையில இருந்து ரொம்ப பசியா இருந்திருப்போம். அல்லாஹ் இந்த ரிசுக்கை எனக்கு தரணும்னு சொல்லி தான் நம்மளை உள்ள சேர்த்துட்டான். எவ்வளோ பேர் வெளியே போயிட்டாங்க, நம்ம உள்ள இருக்கோம். என்னுடைய ரிசுக்கு இங்க இருக்கு, நான் உள்ள வந்திருக்கேன். அதனால அவசரப்பட வேண்டாம், யாரும் எந்திரிக்க வேண்டாம், அப்படியே உட்காருங்க. தலைவர்கள் முதல் கொண்டு நிம்மதியா கஞ்சி குடிப்போம் இன்ஷா அல்லாஹ். யாரும் எந்திரிக்க வேண்டாம், யாரும் எந்திரிக்க வேண்டாம். தயவு செஞ்சு போயிடுங்க. Please please get up.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله.
எல்லாரும் أشهد أن لا إله إلا الله.
எல்லாரும் வள்ளி மன்சூர் ப்ளீஸ் எல்லாம் பாங்குக்கு பதில் சொல்லுங்க, பாங்குக்கு பதில் சொல்லுங்க.
أشهد أن محمدا رسول الله.
முஸ்தபா
أشهد أن محمدا رسول الله.
இல்ல இல்ல நான் உங்களை ப்ளீஸ் அண்ணா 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 இங்க வந்துருங்க.
حي على السلام. حي على السلام.
உங்களை இல்லைண்ணே, அவங்கள தான் கண்ட்ரோல் பண்ண சொல்றோம். நம்ம தான் உள்ள வர போறோமே.
حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.
உஸ்கா பாஸ் தேதாலோ
اللهم رب ஜி ஜி வழி கொஞ்சம் வழி, ஹலோ கொஞ்சம் வழி, கொஞ்சம் வழி, ஹலோ தொழுவை நடத்தணும், ஹலோ ஆ ஆ கொடுக்குறேன், ஹலோ தொழுவை நடத்தணும், டேய் கொஞ்சம் வழி, கொஞ்சம் வழி விடுங்க.
மைக் ஆன் பண்ணுங்க. ஹாஜி கிட்ட
பாருங்க, முடிச்சிட்டு பாருங்க, தொழுவை முடிச்சிட்டு பாருங்க, தொழுவை முடிச்சிட்டு பார்க்கலாம், தொழுவை முடிச்சிட்டு பாருங்க.
சொல்லியாச்சு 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 சொல்லியாச்சு.
ஹலோ தொழுகை முடிக்கணுங்க, தொழுகை முடிச்சிட்டு பார்க்கலாங்க. ஒரு வழி விடு, இருங்க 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 தம்பி, இருங்க. நமாஸ் நாங்கள் தான் நமாஸ் பண்ணணும், விடுங்க, நாம தான் கொஞ்சம்
சஃப் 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 பின்னாடி
பூரா உள்ள போகணும், உள்ள போகணும், தொழுகை
கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி போங்க.
பாய் பாய்
வாலண்டியர்ஸ் எல்லாருமே பின்னாடி அனுப்புங்க.
தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க. தொழுகை ஆரம்பமாக போகுது.
கொஞ்சம் எல்லாம் தயவு செய்து போங்க.
தயவு செய்து தொழுகை ஆரம்பமாக போகுது, அமைதியா இருங்க. தொழுகைக்கு எல்லாம் சஃப்ல நில்லுங்க.
ஜி கொஞ்சம் நவுருங்க ப்ளீஸ்.
சஃப்ல நில்லுங்க. எல்லாரும் தொழுகைக்காக சஃப்ல நில்லுங்க.
டேக் ப்ளீஸ்.
தயவு செய்து தயவு செய்து தொழுகைக்காக சஃபில் நில்லுங்கள்.
ரெண்டாவது சஃப், ரெண்டாவது சஃப். என்ன செய்றீங்க?
கொஞ்சம் பின்னாடி போ.
கொஞ்சம் வெளிய இடம் கொடுங்க.
தலைவரே, என்ன விட்டா நான் உள்ள தொழுவ போயிடும்.
We have a time. Sit down, sit down. Haji साहब, आपको सिक्स फोर्टी फाइव तक टाइम है, अभी दस मिनट है, बैठ लेंगे।
உள்ள
ஆமாங்க, இப்ப கிளீனிங் நடக்கணுங்க.
தொழுவணுமா?
ஏங்க சஃபை சரி செஞ்சு கொள்ளுங்க. சஃபை கோ சீதே கர்லே, சஃபை சரி செய்து கொள்ளுங்கள். நம்மளுடைய தொழு
தயவு செய்து தொழுகைக்காக நேரமாகிறது.
தொழுகைக்காக உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள்.
எல்லாரும் சப்ப சரி செய்யுங்க.
சஃபை சரி செய்து கொள்ளுங்கள்.
தொழுகைக்கு நேரமாகுது.
சஃபை சரி செய்து கொள்ளுங்கள்.
தயவு செய்து தொழுகைக்கு நேரமாகுது. தொழுகைக்கு டைம் ஆகுது. எல்லாரும் வக்த கரெக்ட் பண்ணுங்க.
தொழுகைக்காக ஆயத்தமாவுங்க.
சப்ப கரெக்ட் பண்ணுங்க.
தொழுகைக்கு தயாராகுங்க.
சஃப்ப கரெக்ட் பண்ணுங்க. தயவு செய்து சஃப்ப கரெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சஃப்புக்காக கோடு போட்டிருக்கு பாருங்க. தயவு செய்து சஃப்ப கரெக்ட் பண்ணுங்க. தொழுகைக்கு டைம் ஆச்சுங்க. தயவு செய்து தொழுகை டைம் ஆச்சு.
ஏ தொழுகைக்கு தயாராகுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். தொழுகைக்கு டைம் ஆச்சு. தயவு செய்து தயவு செய்து தொழுகைக்கு டைம் ஆச்சு. தொழுகைக்கு நேரம் இல்லைங்க. அல்ல, தொழுகைக்கு நேரம் இல்லைங்க. நோம்பு திறந்தாச்சா? தொழுகைக்கு நேரம் இல்லைங்க.
தொழுகைக்கு தயாராகுங்க. சஃபை சரி செய்யுங்க.
ஏப்பா தொழுகைக்கு நேரம் இல்லைங்கப்பா.
ஹலோ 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 ஆ எல்லாம் எல்லாம் சஃப்ல நின்றுங்க, சஃப்ல நின்றுங்க.
சஃபை சரி செய்யுங்க.
ஓகே ஓகே, சஃப்ல நின்றுங்க.
ஜி நோம்பு திறந்தாச்சா? ஜி நோம்பு திறந்தாச்சா?
அப்துல் ஹமீத் அந்த கார்டு மைக் எடுங்க.
சீக்கிரம் முடிக்கணும் ஜி. நோம்பு எழுந்திருக்க ஜி. சப்ப நிப்பாட்டுங்க. தொழுகைக்கு நிப்பாட்டணும். நீங்க எழுந்திரிச்சாதான் இதை கிளீன் பண்ண முடியும். ஆமா, இதை எழுந்திரிச்சாதான் கிளீன் பண்ண முடியும்.
ஏங்க அண்ணே தொழுகணும்ண்ணே.
நோம்பு திறந்தவங்க தயவு செய்து இதை கிளீன் பண்ணுங்க கொஞ்சம். தயவு செய்து நோம்பு
ஏங்க
ஹலோ ஹலோ,
திறந்தவங்க அதை அப்படியே எடுத்துருங்க.
தொழுகலையா? தொழுக மாட்டீங்களா?
சப்பு கரெக்ட் பண்ணுங்க.
தொழுக மாட்டீங்களா?
தொழுகைக்காக சப்பு கரெக்ட் பண்ணணுங்க.
ஏங்க சஃபை சரி செய்யுங்க, போங்க.
ஏங்க தொழுகைக்கு சப்பு கரெக்ட் பண்ணுங்க. நேரம் இல்லைங்க.
தொழுகைக்கு சஃப்ல நில்லுங்க.
தொழுகைக்கு வாங்க சொல்லியாச்சு. தொழுகைக்கு டைம் ஆச்சுங்க. ஹலோ, வாங்க சொல்லியா தொழுகைக்கு டைம் ஆச்சுங்க.
சஃப் சஃப்ல நில்லுங்க. இகாமத் சொல்ல போது சஃப்ல நில்லுங்க. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ், ஹய்ய அலஸ் ஸலாத், ஹய்ய அலல் ஃபலாஹ்,
ஹலோ ஹலோ.
Hello hello.
قد قامت الصلاة قد قامت الصلاة، الله أكبر الله أكبر، لا إله إلا الله.
لا إله إلا الله محمد رسول الله. الله أكبر.
பாய், தொழுக ஆரம்பிச்சிருச்சு. தொழுக ஆரம்பிச்சிருச்சு.
الله أكبر.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
آمين.
بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر.
الله أكبر.
سمع الله لمن حمده.
ربنا ولك الحمد.
الله أكبر.
الله أكبر.
الله أكبر.
الله أكبر.
الله أكبر.
الله أكبر.
الله أكبر. بسم الله.
الله أكبر.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين.
என்னுடைய இந்த அன்பான அழைப்பை ஏத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் வந்து கலந்துகிட்டதுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.